Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இடி சாம்பார் பொடி தான். முன்னாடி உரல்ல இந்த மாதிரி வறுத்துட்டு இடித்து எடுப்பாங்க. இப்போது நம்ம மிக்சிலேயே ஈஸியாக செஞ்சுக்கலாம். கொஞ்சமாக அப்பப்போ சாம்பார் பொடி செய்யும் போது தான் சாம்பார் பொடி டேஸ்ட்டும் நல்ல மணமாகவும் இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு 200 வத்தல் வாங்கியிருக்கிறேன். வத்தலை காம்போடையே சேர்த்து நம்ம நல்லா இரும்பு கடாயில் போட்டு நான் வறுத்து எடுத்துக்கிறேன். அதை தனியாக எடுத்து வச்சுட்டு 100 மல்லி எடுத்துருக்கிறேன். மல்லியையும் அந்த மணம் வர்ற வரைக்கும் நம்ம வறுத்து விடக்கணும். சாம்பார் பொடிக்கு வறுக்கும் போது எல்லாத்தையும் மொத்தமாக வறுக்கிறத விட நல்லா தனித்தனியாக பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வறுக்கும் போது தான் ஒவ்வொரு பருப்பும் அதனுடைய தன்மைக்கு ஏற்ற மாதிரி நம்ம வறுத்து எடுக்க முடியும். இப்போ மல்லியும் வறுத்து நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் தட்டி வச்சுக்க போகிறோம். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கும் பாசி பருப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கும் எடுத்துக்கிறேன். ரெண்டையும் சேர்த்து கொஞ்சம் வறுத்து விட்ட பிறகு இது கூட நம்ம மற்ற பொருளெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துருக்கிறேன். மிளகையும் சேர்த்து லைட்டாக நம்ம வறுத்து விட்டுக்கலாம். மிளகு எந்த ஸ்பூனில் அளந்தோமோ அதே ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஜீரகமும் எடுத்துக்கலாம். ஜீரகமும் சீக்கிரத்திலே வறுபட்டுரும். இப்போ நம்ம அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கிட்டே பருப்போடு சேர்த்து எல்லாத்தையும் வறுத்தெடுக்க போகிறோம். கல் உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு போடும் போது சாம்பார் பொடியில் சீக்கிரத்தில் வண்டு வராது. காயத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். நான் கட்டி காயத்தை தான் இடித்து ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துட்டு இதையும் நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வைக்க போகிறோம். ஒரு கையளவுக்கு மட்டும் கருவேப்பிலையை நல்லா தண்ணியில் கழுவி எடுத்துட்டு தண்ணியெல்லாம் ஒரு காட்டன் கிளாத்தில் விரித்து தண்ணி எல்லாம் போன பிறகு கடாயில் போட்டு நம்ம வறுத்து எடுக்கிறோம். கருவேப்பிலை வறுக்கும் போதே சரசரன்னு சத்தம் கேட்குற டைமில் நம்ம இதையும் சேர்த்து எல்லாத்தையும் தட்டி ஆற வச்சிடலாம். எல்லாம் நல்லா ஆறின பிறகு இப்போது மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். இந்த சாம்பார் பொடி நல்ல மணமாகவும் இருக்கும், குழம்ப நல்லா கட்டித்தன்மையாகவும் நமக்கு கொடுக்கும். மிக்சி ஜாரில் அரைக்கும் போது ஃபஸ்ட்டு வத்தல் கருவேப்பிலை மட்டும் எடுத்து போட்டு நம்ம ஒரு 2 சுற்று சுற்றிட்டுனா வத்தல் வந்து சீக்கிரத்திலே அரைப்பட்டுரும் வறுத்துருக்கிறதுனால. அதுக்கு பிறகு நம்ம மற்ற மல்லி பருப்பு எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா திரித்து எடுத்துட்டு ஒரு பிளேட்டில் தட்டி ஆற விட்டுறலாம். சாம்பார் பொடி ரொம்ப பட்டு போல் இல்லாமல் கொஞ்சம் கொர கொரன்னு இருந்துச்சுன்னா நல்லாவே இருக்கும்.
நல்லா ஆறின பிறகு ஒரு ஏர் டைட் பாக்ஸில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சா 2 மாதம் 3 மாதம் வரைக்கும் கெட்டே போகாது. மொத்தமாக அரைச்சி வைக்கோன்னா ஃப்ரிட்ஜில் கூட ஒரு வருஷத்துக்கு வச்சுக்கலாம். உப்புலாம் சேர்த்துருக்கிறதுனால பருப்பில் வண்டு எதுவுமே வராது. நல்ல மணக்க மணக்க சூப்பரான இடி சாம்பார் பொடி ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.